ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், எப்படி இருக்கீங்க? சம்மர் லீவ்லாம் எப்படி போயிட்டுருக்கு? லீவை நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? சரி, வெயில் உங்களை எப்படி வாட்டி வதக்கிதா? ரொம்ப பயங்கரமானதாக இருக்கா? உங்கள் உடல் உஷ்ணம் இயல்பை விட ரொம்ப அதிகமாக இருக்கா? உங்கள் உடலில் ஹோமியோஸ்டேசிஸ், அதாவது நிலைத்தன்மை பராமரிக்க முடியாத போது தான் உடலில் வெப்ப அழுத்தம் ஏற்படுது. அது மட்டும் இல்லாமல் நீர்ச்சத்து குறைபாடு, சரியான உணவு பழக்கமின்மை, ரொம்ப நேரம் நம்ம சூரிய ஒளியில் இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களாலலாம் நமக்கு உடல் உஷ்ணம் ரொம்ப அதிகமாகிடுது. இந்த கோடைக்கால வெப்பத்திலிருந்து நம்மளை எப்படி நம்மளை காப்பாற்றிக்கிறது? நம்ம உடலை நல்லா குளிர்ச்சியாக வச்சுக்க ஃபஸ்ட்டு நம்ம நிறைய தண்ணி குடிக்கணும். அதோட எலுமிச்சஞ்சாறு, தேங்காய் தண்ணி, இளநீர் போன்ற திரவ பொருட்களை நம்ம குடிக்கிறதுனால நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சி அடையுது. அது மட்டும் இல்லாமல் சூடு அதிகரிக்கிறதுனால ஏற்படக்கூடிய நீரிழிவை தடுக்கிறது. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வெயில் நாளில் காலையில் ஒரு தடவை, மாலையில் ஒரு தடவை, ரெண்டு வேளையும் நம்ம குளிக்கிறதுனால நம்ம உடம்பு நல்லா குளிர்ச்சி அடையுது.
ஒரு நாளைக்கு நிறைய தடவை நம்ம குளிக்க முடியாதுன்றதுனால அடிக்கடி நம்ம கால்களை தண்ணீரில் கழுவிக்கிட்டு வந்துட்டு இருந்தோம்னா நம்ம உடல் வெப்பம் தணியும், உடல் குளிர்ச்சி அடையும்.
அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா ரொம்ப காரமான உணவுகளை தவிர்க்கணும். ரொம்ப காரமாக உணவுகள் வந்து சாப்பிடும்போது நம்ம ஆல்ரெடி நமக்கு உடம்பு வெயிலால் உஷ்ணமாக இருக்குது, இன்னும் கொஞ்சம் நமக்கு உடல் உஷ்ணமாயிடும். இதன் விளைவாக நிறைய வயிற்றுக்கோளாறுலாம் வரும். அதனால் ரொம்ப காரமான உணவுகளை நம்ம சாப்பிடாம குளிர்ந்த உணவுகளையும் எளிமையான உணவுகளையும் நம்ம சாப்பிடணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வறுத்த உணவுகளை நம்ம அறவே தவிர்க்கணும். எண்ணெயில் வறுத்து சாப்பிடக்கூடிய உணவு பண்டங்கள்லாம் பார்த்திங்கன்னா உடலில் அதிக வெப்பத்தை தூண்டும். அதனால் வறுத்த உணவுகளை அதிகம் சாப்பிடாம பருவகால பழங்கள், அப்புறம் அந்த பருப்பு வகைகள், காய்கறிகள் இது எல்லாமே நம்ம சாப்பிடலாம். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இறைச்சிகள். கோடையில் இந்த இறைச்சிகளை நம்ம சாப்பிடும் பொழுது நமக்கு உடல் வெப்பநிலையை அதிகரிக்கும். அதனால் உடல் பலவீனம் அடையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறமா கீரை, கோஸ், பச்சை பீன்ஸு போன்ற எல்லா பச்சை காய்கறிகளையும் நிறைய நீர் சத்து அதிகமாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரும்பு, மக்னீசியம் மற்றும் கால்சியம் போன்ற எல்லா ஊட்டச்சத்துக்களுமே அதில் இருக்குது. அதனால் அதை சமைச்சு சாப்பிடும்போது ஜீரணமாகிறதுக்கு எளிமையாக இருக்கும். ஆரோக்கியமான உடல் வெப்பநிலையை சீராகவும் உடல் எடையை கட்டுக்குள்ளேயும் வச்சுருக்கும். தினசரி கீரைகளை எடுத்துக்கிறதும் நமக்கு ரொம்ப அவசியம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா நிறைய பழ வகைகள் நம்ம இந்த வெயில் காலங்களில் சாப்பிட்ணும். விட்டமின் சி மற்றும் சிட்ரஸ் பழங்கள் நிறைந்ததெல்லாம் நம்ம உடல் சூட்டை வந்து நிறைய குறைக்கும். அப்புறம் வெள்ளரிக்காய், தர்பூசணி, அது மட்டும் இல்லாமல் தயிர், இது எல்லாமே நம்ம எடுத்துக்கிட்டோம்னா நம்ம உடல் வந்து குளிர்ச்சியாக இருக்கும். ரொம்ப முக்கியமாக இந்த வெயில் நாட்களில் சூரியனோட கதிர்கள் வந்து ரொம்ப கடுமையாக இருக்கும். அதனால் காலையில் பத்து மணிலேருந்து மாலை மூணு மணி வரைக்கும் வீட்டுக்குள்ளேயே இருக்க நம்ம முயற்சி செய்யணும்.
ஏன்னா அதிக சூரிய ஒளி தோல் புற்றுநோய் போன்ற நிறைய தோல் பிரச்சனைகளை ஏற்படுத்தும். அதனால் வீட்டிலையே நம்ம சமத்தா இன்டோர் கேம்ஸ்லாம் விளையாடணும். கேரம் போர்டு, செஸ்ஸு, பல்லாங்குழி, தாயக்கட்டை, இது போன்ற வீட்டுக்குள்ளே விளையாடுற விளையாட்டுக்களை நாம் விளையாடலாம். மாலை நேரங்களில் கிரிக்கெட்டு, கபடி, கண்ணாமூச்சி அப்படி உங்களுக்கு என்ன கேம் பிடிக்குதோ அது எல்லாமே நீங்கள் விளையாடலாம். ஓய்வு நேரங்களில் நம்ம டிராயிங் பண்ணலாம், ஸ்டோரி புக்ஸ் படிக்கலாம், வீட்டு வேலைகள்லாம் நம்ம செய்யலாம். நம்ம பேரண்ட்ஸுக்கும் வீட்டில் இருக்கிற பெரியவங்களுக்கும் நம்மளால் ஆன சின்ன சின்ன வேலைகளை நம்ம செய்யலாம். இப்படி செய்கிறதுனால நம்ம ஓய்வு நேரங்களும் பயனுள்ளதாக கழியும், அவங்களும் ரொம்ப சந்தோஷப்படுவாங்க. இந்த முறைகளெல்லாம் நம்ம பின்பற்றினா இந்த கோடை காலத்தை நம்ம சந்தோஷமாகவும் ஜாலியாகவும் என்ஜாய் பண்ணலாம். புரிஞ்சுதுங்களா? Thank you.